ஹாய் காய்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சம்மர் ஸ்பெஷல். குட்டீஸ்க்கெல்லாம் குல்ஃபி வேணும்னு சொல்லுவாங்க. அதுக்காண்டி நீங்கள் வாங்கலாம், இங்கேயே வந்து பார்த்து வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த குல்ஃபி மாடல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு எயிட் பீஸ் இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். வீட்லேயே நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக இருக்குது. நான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோலாம் கூட போட்டிருப்பேன் எப்படி குல்ஃபி செய்யுதுன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் பீஸ் தான் இருக்கும். இது வந்து தேர்ட்டி நைன் ருபீஸ். நாலு பேர் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து சரியாக போயிடும். இல்லை குட்டீஸ் நிறையா இருந்தால் சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு பார்த்தோம் எட்டு, அது வாங்கிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கு மதுரை ஏர்போர்ட் ரோட்டில் இருக்க அவனியாபுரத்தில் இருக்க டிமார்ட் தாங்க நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாம் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்கும். நான் சொன்ன மாதிரி நியூ மேரேஜ் ஆகி போகிறவங்க, புதுசாக வீடு பார்த்து போகிறவங்கள வீட்டுக்கு வேண்டிய அனைத்து பொருளுமே இங்கேயே நீங்கள் வாங்கிட்டு வந்தாலும் அவ்வளோ நான் கலெக்ஷனில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்காண்டி தான் அந்த பாட்டில். இது சூப்பராக இருக்குது, க்யூட்டாக இருக்குது பார்த்தீங்கன்னா. நல்லா டாய்ஸ் வச்சுட்டு ரொம்ப அழகாக இருக்குது. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கு இப்போ சம்மர் டயத்தில் பிக்னிக் போகிறப்ப ட்ராவல் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்கு லெமன் ஜூஸ் மாதிரி போட்டு எடுத்துகிட்டு போகலாம். இல்லைன்னா ஹாட் வாட்டருக்கு பார்த்தீங்கன்னா லூக் வார்ம் வாட்டராக நம்ம குடிக்கிற மாதிரி பார்த்து எடுத்துகிட்டு போகலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன். இந்த மாதிரி க்யூட்டான பாட்டில்ஸ்லாம் இருக்குது. இன்னும் கூல்ட்ரிங்க்ஸ் நிறையா இருக்குங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கான டாய்ஸ்லாம் இருந்துச்சு பாருங்கள். கேட்டப்பிள்ளர் இருந்துச்சு, ஃபைவ் சிக்ஸ்டி தான் பாருங்கள். நல்லா அழகாக கலர் இருக்க மல்டி கலரில் இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் அழகாக சோஃபா செட்டில் வைக்கலாம். குட்டீஸ் ரூமில் பெட்டு மேலே வைக்கலாம், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எங்கள் வீட்டில் டாய்ஸ் எல்லாம் கணக்கில் என் பிள்ளை சின்ன பிள்ளையா இருக்கும்போது வாங்கினா அவ்வளோ பாக்ஸில் போட்டு எல்லாம் பூட்டி வச்சிட்டோம். டெஸ்ட்டாக போயிருந்து. இது பாருங்கள், இது ரெண்டு சிஸ்டர்ஸ் இருப்பாங்க. என் பெரிய பொண்ணு மம்மி, நானும் சின்ன சின்ன தங்கச்சி, என் சின்ன பொண்ணு இருக்கேன், ரெண்டு பேரும் நானும் தங்கச்சி மம்மி, நானும் பிரிமியா மம்மின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. தான் நாங்கள் ரெண்டு பேரும் மம்மி பாருங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அக்கா தங்கச்சி இருக்காங்களே, ரெண்டு பேரும் சடை போட்டு நாங்கள் ரெண்டு தங்கச்சி இருந்தாங்க. அது வந்து ஃபோர் நைன்ட்டி நைன். ரெண்டு கலர் இருக்குது. தீப்டி கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கலர் இருக்குது, அந்த கலர் நல்லா சடை போட்டு க்யூட்டாக க்யூட்டாக ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. டேபிளில் வைக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளை ரூமில் ஸ்டடி டேபிள் ரொம்ப அழகாக இருந்துச்சு. க்யூட்டான எலிஃபெண்ட்லாம் இருந்துச்சு. Two forty nine. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுங்க, வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகான டாய்ஸ்லாம் இருக்குது. நம்ம வீட்டுக்கு வேண்டிய அனைத்து பொருளும் இங்கே வாங்கலாம். நீங்கள் டாய்ஸ் வாங்கலாம், அரிசி வாங்கலாம், பருப்பு வாங்கலாம், எண்ணெய் வாங்கலாம், பில்லோ வாங்கலாம், பெட்ஷீட் வாங்கலாம், எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி நிறைய டிமார்ட் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். வேறு லெவலில் இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த டாய்ஸ் பார்த்தீங்களா, இது பேய் பொம்மைன்னு சொல்லிட்டு இருப்போம் பார்த்தீங்களா. ஃபஸ்ட்டு பேய் பொம்மைன்னு சொல்லுவாங்க இதை. த்ரீ ஃபார்ட்டி நைன் இது. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷனில் இருக்குது. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தால் நீங்கள் வாங்கிட்டு வாங்க. சாட்டர்டே சண்டே இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டுருப்பாங்க. அவங்க குட்டீஸில் ஒரு ஒரு சாட்டர்டே சண்டே எங்கே என்றைக்கு உங்கள் ஹஸ்பண்டுக்கு உங்களுக்கு லீவ் இருக்கோ அன்னைக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி டாய்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வாங்க போய். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கான ஹேர் கிளிப்பு, அந்த போனி டெயில் போட்டிருக்கு. அந்த குட்டி குட்டி ஹேர்லாம் ஃப்ரண்ட்டில் வரும் பார்த்தீங்களா, ரஷ்னா கட்டிங் பண்ணி வச்ச மாதிரி சைடில் வரும். அதிலெல்லாம் கிளிப் போட்டு குத்திக்கலாம் இந்த சம்மர் டயத்தில். அந்த மாதிரி கிளிப்பெல்லாம் பிளாக் கலரில் இருக்குங்க, நிறையா இருக்குது. எல்லாம் ரேட்டோடயே இருக்குது. இப்போ வந்து லீவு டயத்தில் நம்ம குட்டீஸெல்லாம் வெளியே கூப்பிட்டு போக முடியும். ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிளிப்ஸ் இருக்குது, நிறையா வந்து வாங்கிட்டு போங்க. நான் சொன்னேன் உங்களுக்கு உங்கள் ஹஸ்பண்டுக்கு என்றைக்கு லீவோ அன்றைக்கி வந்து நீங்கள் வாங்கிட்டு போங்க. குட்டீஸ்க்கு தான் லீவு தானே. நெக்ஸ்ட்டு இப்போ என் பொண்ணு கட்டிட்டு இருக்கேன். அது வந்து ஹேர் பேண்டு ரெண்டு கலரில் இருக்கும், ரப்பர் பிளாக் வித் ஒயிட், ஒயிட்டும் பிளாக்கும் இருக்கும். இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைடல் ஹேர் பேண்டு சொல்லுவாங்க. ஃபார்ட்டி நைன் ருபீஸ் ஒரு பாக்ஸ், ஃபார்ட்டி நைன் ருபீஸ் இருக்கும். பிளாக் ஒயிட் ரெண்டுமே இருக்கும். அது one time use, use and throw. இப்போ இப்போ என் மாப்பிள்ளை கட்டிட்டு இருக்கும்போது அது வந்து பார்த்தீங்கன்னா மேட்டு, டேபிள் மேட்டு. அது ஒரு ரேட்டு என்னன்னு தெரியல, அதில் காணோம். இப்போ நாங்கள் பார்த்த ஹேர் பேண்டு என் பொண்ணு கட்டினாங்க. அது வந்து ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான். ஆனால் one time use, use and throw. நம்மளுக்கு ப்ரைடலுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணி விட்றாங்களா, நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு சிசரை வச்சு கட் பண்ணி கட் பண்ணி அந்த ரப்பர் பேண்ட் எடுத்து வீச வேண்டியது, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. அதான் one time use bridal hair band. அதெல்லாம் கூட இப்போ நமக்கு டிமார்ட்லேயே கிடச்சிருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹேர் பேண்டு இருக்குது. இது வந்து இந்த தேர்ட்டி ஃபைவ் போட்டிருக்காங்களே, இது வந்து கலர் கலராக இருக்கும். இது ஒன் டைம் யூஸ் தான், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது சும்மா வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணுறது தான். ஒரே டயத்தில் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி நம்மளுக்கு கடையில் பார்சல் வாங்கினா கொடுக்குறோம், அது மாதிரி தூக்கி வீச வேண்டியது தான். அது அது ரொம்ப யூஸ் இல்லை, வேஸ்ட்டு தான் அது. அந்த இது அதே மாதிரி இது வந்து குட்டீஸ்களுக்கான hair band forty nine rupees. நிறையா இருக்குது இதில் பீஸ் வந்து நிறையா இருக்கும். குட்டீஸுக்கு ரெண்டு போனி டெயில் போடும் பார்த்தீங்களா, ஃப்ரண்ட்டில் குட்டியூன்னு முடி எடுத்து அதுக்கு போடுறதுக்கு இது தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் பேண்டு பீஸ் கம்மியாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கும் அதை காட்டிலும். அந்த மாதிரி கலெக்ஷன் இதில் இருக்கிறது எல்லாமே நிறையா இருக்குது. நாங்கள் தேடி தேடி பார்த்தோம். இந்த டேபிள் மேட் இருந்துச்சு பார்த்தீங்களா, சரி இது ரேட் என்ன சொல்லி பார்க்கலாம் பார்த்தோம். ரேட்டவே காணோம். அந்த இது கிழிச்சிருந்தாங்க, வேறு இதில் காணோம். இப்போ என் ஹஸ்பண்ட் எடுத்து பார்த்துட்டு எப்போ ரேட்டவே காணாமல் இது ரெண்டு. ஆமாம், ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ரொம்ப அழகாக இருக்குன்னு சொன்னேன். இது இந்த பேஸ்கெட்லேயும் அந்த பேஸ்கெட்லையும் ரெண்டுலேயும் போட்டிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ரேட்டு போடலை. நல்லா இருந்துச்சு இந்த மேட்டு, நல்லா சூப்பராக இருக்குது. பேம்போ மேட்டு ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டவல்ஸ். நான் சொன்ன மாதிரி ஸ்கூலுக்கு யூஸ் பண்ணேன். இப்போ ஸ்கூல் லீவுனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாம் இப்போ பிக்னிக் போகிறப்ப வெளியே இந்த மாதிரி அவுட்டிங் வரப்போ குட்டீஸ்க்கான டவல்ஸ்லாம் வச்சுருக்காங்க. பார்த்தா உங்களுக்கே தெரியும், ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கும். ஃபோர்டீன் ருபீஸு, செவன்டீன் ருபீஸு அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குங்க. இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கலர் கலராக. இது வந்து நாங்களாம் என் பொண்ணுங்க வாஷ்ரூமில் வாங்கி கொடுத்துருக்கேன் ஃபஸ்ட் டைமும். ஃபார்ட்டி நைன் ருபீஸ். இந்த ப்ளூ பிங்க் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம பாத்ரூமில் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு துடைக்கிறதுக்காண்டி இருக்கும். நாற்பத்தொம்போது ரூபா தான். இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.